செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். காட்டுப்பன்றிகளால் ஒரு ஏக்கர் வேர்க்கடலை செடிகள் நாசம், விவசாயி வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை வட்டம் நாகனூர் கிராமத்தில் விவசாயி ஹரிஷ் என்பவர் வசித்து வந்துள்ளார். இவருக்கு சொந்தமான அதே கிராமத்தில் அவருக்கு ஒரு ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் ஒரு ஏக்கருக்கு வேர்க்கடலை சாகுபடி செய்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட காட்டுப்பன்றிகள் வேர்க்கடலை பயிர்களை நாசம் செய்து சென்றுள்ளன. நிலையில் வழக்கம் போல் காலையில் ஹரிஷ் பயிரிட்டிருந்த நிலத்திற்கு சென்றுள்ளார். அப்பொழுது அங்கு பார்க்கையில் ஒரு ஏக்கரில் பயிரிட்டிருந்த வேர்க்கடலை அனைத்தையும் காட்டுப்பன்றிகள் நாசம் செய்தது கண்டு கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்னர் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்துள்ளார். ஆனால் வனத்துறை அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்காத நிலையில் விவசாயி ஹரிஷ் வேதனை அடைந்துள்ளார். பின்னர் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து அவர் தெரிவிக்கையில், விவசாய நிலங்களில் அடிக்கடி உணவு தேடி யானைகள், காட்டுப்பன்றிகள் போன்ற விலங்குகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. மேலும் விவசாய நிலத்தில் பயிரிட்ட பயிர்கள் அனைத்தையும் நாசமாகி இருக்கிறது. இதை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுத்து காட்டு விலங்குகளால் விவசாய நிலங்களுக்கு சேதம் மற்றும் அதனை தடுக்க வேண்டும். மேலும் ஒரு ஏக்கரில் பயிரிட்ட வேர்க்கடலை சுமார் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. காட்டு விலங்குகளால் விவசாய நிலங்களில் காட்டு விலங்குகளால் இதேபோன்று தொடர்ந்தால் விவசாயிகளின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். ஆகவே தமிழக அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயி கோரிக்கை விடுத்துள்ளார்.